மதுரையில் நடந்தது. அதன் பின் லட்சக்கணக்கான மக்கள் சாப்பிட்ட பின்னும் மடப்பள்ளியில் உணவு அப்படியே இருந்தது. மணமகளான மீனாட்சியிடம் அரண்மனை ஆட்கள் இதை பற்றி கூறினார்கள். மீனாட்சியின் கர்வம். மீனாட்சிக்கு இத்தனை மக்கள் உண்ட பின்னும் தன் அரண்மனை உணவு தீராமல் இருப்பது கண்டு கர்வம் வந்தது. சுந்தரேசரிடம் மணமகன் வீட்டில் சாப்பிடாமல் யாரேனும் உள்ளார்களா என்று மீனாட்சி வினவினார். குண்டோதரன் பசி. சுந்தரேசர் தனது போதகணங்களை அழைத்து உணவருந்தாதவர் யாரென வினவினார். குண்டோதரன் என்ற போதம் மட்டும் திருமண வேலைகளில் மூழ்கியிருந்தமையால் உணவருந்தாமல் இருந்தார். அதை அறிந்த சிவபெருமான் குண்டோதரனை உணவருந்தி விட்டு வரும்படி கூறினார். அத்துடன் வடவேத்தி எனும் பசியை உண்டாக்கினார். மீனாட்சியின் புரிதல். மடப்பள்ளியில் உள்ள அனைத்து உணவுகளையும்